இப்பொழுது நான் நிற்கின்ற இடம் தூத்துக்குடியில் W G C சாலை, ரெண்டு இருக்கு, வெஸ்ட் கிரேட் காட்டன் ரோடு, அதாவது பெரிய பருத்தி சாலை அல்லது பஞ்சு சாலை என்று சொல்லலாம். நான் தொடக்கத்தில் நடந்து வந்த இடம் வ உ சிதம்பரனார் துறைமுகத்தினுடைய நுழைவாயில். இந்த சாலையை அமைத்தவர்கள் ஆங்கிலேயர்கள். இது எதற்காண்டி இந்த பெயர் வந்தது என்றால், இந்த வழியாக விருதுநகர் க- கரிசல் காட்டில் கோயில்பட்டி, விருதுநகர், சாத்தூர், சங்கரன்கோயிலில் விளைகின்ற பருத்தியை அவர்கள் கொள்முதல் செய்து இந்த வழியாகத்தான் துறைமுகத்தில் ஏற்றி லண்டனுக்கு கொண்டு சென்று அங்கே மான்செஸ்டர் நூற்பாலைகளில் அதை நெசவு நெ- நெய்து ஆடைகளாக கொண்டு இந்தியாவிலே கொண்டு வந்து விற்றார்கள். அப்படி புகழ்பெற்ற ஒரு வெஸ்ட் கிரேட் காட்டன் சாலையில் நான் நிற்கின்றேன். அஹ் இதே அதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலையில் விளைந்த தேக்கு மரங்கள், அங்கே கிடைத்த ஏலக்காய், ஆஹ், நறுமணப் பொருட்களை எல்லாம் மூட்டை மூட்டையாக கட்டி கொண்டு ஆங்கிலேயர்கள் கொண்டு சென்ற வழி இதுதான். இந்த துறைமுகத்தின் வழியாகத்தான் கொண்டு சென்றார்கள்.